சீக்கிரமா வந்த வாமணிய காட்டுமப்பா.
ஏய்.
லைன்.
ஏய், அட இது ஒரு காராளன் கால் சலங்க. அட இது கொங்கு நாட்டு பூர்வீகம்.
ஏய்.
அட இது கொங்கு நாட்டு ஆட்டமப்பா.
ஏய்.
அத முன்னிட்டு ஆடி வந்தோம்.
ஏய்.
இது ஒரு பாரம்பரிய ஆட்டமப்பா.
ஏய்.
இது ஒரு பண்பாடு ஆட்டமப்பா.
ஏய்.
யாரும் சொல்லி கொடுத்ததில்ல.
ஏய்.
சொந்தமா வந்ததப்பா. இன்னைக்கு நாங்க ஏடு இருத்தும் படிச்சதில்ல. எங்க ரத்தத்திலேயே வந்ததப்பா.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. நமது தீரன் கலைக்குழுவோட கடைசி ஆட்டங்க. தயவு செய்து இந்த ஆட்டத்துக்காச்சும் எல்லாரும் கை தட்டுங்க, காது குளிர கேட்டு போயிடுவாங்க. ஆட்டத்துக்கு ஆட்டத்துக்கு தட்டுங்கன்னா அப்பவும் தட்டலையா. கடைசி ஆட்டம் இதுக்குனாலும் தட்டுங்கன்னா அப்பவுமா தூங்கிட்டு இருக்கிறீங்க. கைதட்டு வீட்டுக்கு போகணும், எந்திரிக்க.
நீங்க கை தட்டினீங்கன்னா எங்க மாமா ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்காப்லீங்களாமா.
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவேன், நல்லா கை தட்டினீங்கன்னா போதும். சத்தமா தட்டுங்க, ஒண்ணு சத்தமா. அந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்கவங்க தட்டவே மாட்டேங்க, நீங்க தான் நல்லா தெரியுங்க எங்களுக்கெல்லாம். அது சத்தமா தட்டுங்க.
அவங்க தான் சோஃபா போட்டு அப்புறம் உட்கார வச்சுக்கிறாச்சு, அதையும் போய் தட்டுவாங்க. நீங்க ஏனுங்க
எனக்கு இந்த ஊர் தேவராஜ் மாமன் சொன்னதுக்காக கை தட்டுங்க கொஞ்சம் சத்தமா.
அவங்க சொன்ன அந்த ஆட்டத்துக்கு தட்டுனது
சேர் விட்டு எந்திரிச்சு போகும்போது பெருசாக கொடுப்பா பரிசு.
பெருசு எனத்தான் இருக்குது, சோத்து வட்டல் தான் இருக்குது.
சேர் அதை போடணும்.
நீங்க நல்லா கை தட்டிருங்க, எல்லாருமே நல்லா கை தட்டிருக்க பார்க்கலாம்.
கடைசி ஆட்டங்க.
சத்தமே கேட்க மாட்டேன்.
தயவு செய்து
என்னங்க தட்டவே மாட்டேங்கிறாங்களே.
உங்க வீட்டு குழந்தைகளாட்டு நினைச்சுக்கங்க. இது வந்து இந்த ஊரோட போக போறது இல்லைங்க.
போட்டார் வேற அத்தை.
நாங்க 100 ப்ரோக்ராம் பண்ணிக்கிறோம்.
இந்த ராஜசேகர் பிரபல கை தட்டலாம், வேடிக்கை மட்டும் பாக்குறீங்க.
நாங்க பண்ற ப்ரோக்ராம் பூராமே கைதட்டுங்கிறது கேட்டு வாங்குற பொழப்பாவே இருக்குது. காசு பணம் கூட கேட்காத கொடுத்துருவாங்களா நடக்குது. கை தட்டுறது ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. அல்லங்க வகர் மட்டும் சாப்பிட்டு வந்துட்டாலும் பள்ள தண்ணி விட்டு இருக்கிறதாச்சு.
எங்க எல்லாரும் ஒரு முறை ஏன்னா எல்லாரும் நல்லா கை தட்டுங்க பார்க்கலாம்.
கை தட்டினீங்கன்னா ஆளை சூப்பராக கொடுக்கணும்.
கை தட்டுங்க. ஏன்னா நம்ம ஊருக்காரர் கை தட்டுறீங்க பழக்கவங்க இல்லைங்களா, எனக்கு தெரியும். என்ன கிண்டல் பண்றாங்க நம்ம ஊருக்காரரை பார்த்து. என்ன சவுண்டு?
எங்க போங்க,
எங்க மேடையில் இருக்கிறவங்க ஒருத்தருமே கை தட்ட மாட்டேங்கிறீங்க.
கூட்டம் தான் சுத்தி 100 அடி கிடக்குது. கை தட்டுற சத்தமே கேட்கல.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கேட்கல கேட்கல.
பத்தலீங்க. கேட்கல.
சத்தமா.
மொத்தமா ஆஃப் பண்ணிடுவாங்க. நீங்க எனக்கு மாமா கம்முன்னு இருக்கு.
எல்லாத்துக்குமே வணக்கங்க. நம்ம வந்து தீரன் கலைக்குழுங்க. முந்தா நேற்று வந்து கடைசியாக 10வது அரங்கேற்றம் முடிச்சிருக்கிறேங்க. நாங்கள் ஆரம்பிக்கும் போது 40 பேர்த்த வச்சு ஆரம்பிச்சுங்க. இன்னைக்கு 600 பேர்த்த உருவாக்கிக்கிறோம் இந்த கம்பத்தாட்டத்தில்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ரொம்ப பெரிய சப்போர்ட்லாம் இல்லைங்க. இந்த மாதிரி பசங்க தான் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறது. பசங்க தான். எந்த ஒரு பெரிய ஆளுங்க இந்த பெரிய ஆளு பின்னாடி வச்சு பண்ணுறது அதெல்லாம் இல்லை. டோட்டலாக டீம்மேட்டுக்குள்ளேயே கலந்து ஆலோசிக்கிறோம், டீம்மேட்டுக்குள்ளேயே போனோம். இன்னைக்கு குறைஞ்சது ஒரு 140 ப்ரோக்ராம் பக்கமாக பண்ணியிருக்கிறோம். 140மே கோயிலுக்காக மட்டுமே பண்ணியிருக்கிறோம். அவங்க கைதட்டு கைதட்டுன்னு கேட்கறது என்னன்னா, ரொம்ப நீங்கள் 5 வயசு 6 வயசு குழந்தைகளை நிறைய பேர் ஆடுறாங்க. அவங்களுக்கு நல்ல ஊக்கத்தை கொடுத்து நீங்கள் நல்லா கைதட்டினீங்க இந்த 4 பக்கம் போய் நல்லா ஆடுவாங்க. அதுக்காக தான். ஆனால் அவனுக்கு ஆட்டனே என்னன்னே தெரியாது.